ஹாய் கைஸ், பயிற்சி 1.4ல் ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரைபடங்கள் சார்பை குறிக்கின்றனவா என தீர்மானிக்கவும், விடைகளுக்கான காரணத்தையும் கொடுக்கவும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த வரைபடங்கள் எல்லாம் 4 வரைபடங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த வரைபடங்கள் எல்லாம் சார்பை குறிக்கின்றனவா அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கணும். அதாவது சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கணும். இந்த மாதிரி வரைபடம் கொடுத்து கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளான விஷயம் தான். ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு குத்துக்கோடு வரைகிறீங்க. குத்துக்கோடு வரைஞ்சோம்னா அந்த குத்துக்கோடை இந்த பிங்க் கலரில் ஒரு வளைவரை இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த குத்துக்கோடை ஒரு தடவை வெட்டுச்சுன்னா இது சார்பாகும். அப்படி இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை வெட்டுச்சுன்னா அது சார்பாகாது. அவ்வளோதான், சிம்பிளாக. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு குத்துக்கோடு வரைஞ்சி பார்த்துருவோமா? ஓகே, இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைட் லைன், குத்துக்கோடுங்கிறது செங்குத்துக்கோடு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே வரைஞ்சாச்சா? இப்போ வரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பிங்க் கலரில் இருக்கிறது வரைபடம், அவங்க கொடுத்துருக்குற வரைபடம். இப்போது நம்ம இந்த கருப்பு கலரில் இருக்கிறது நம்ம போட்டிருக்கிற கோடு. இந்த கருப்பு கலர் கோடும் பிங்க் கலர் கோடும் எத்தனை இடத்துல வெட்டுது? இங்கே ஒரு இடத்துல வெட்டுது, இங்கே ஒரு இடத்துல வெட்டுது. அப்போது இது சார்பல்ல. அவ்வளோதான், சிம்பிளாக கணக்கு முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ரெண்டாவது டயக்ராம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு கொத்துக்கோடு வரைஞ்சிருக்கேன். இந்த கொத்துக்கோடு கருப்பு கலரில் இருக்குது, வரைபடம் பிங்க் கலரில் இருக்குது. அது ரெண்டும் வெட்டிக்கிற இடம் ஒரே ஒரு இடம் தான், ஒரே ஒரு இடத்துல தான் வெட்டுது. ஸோ அப்போ இது சார்பாகும். இது என்ன ரெண்டு கோடு போட்டுருக்கீங்க அப்படின்னா சந்தேகமாக இருந்தால் இன்னொரு கோடு வேணாலும் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், அதுக்காக தான். இப்போ இந்த கோடை பார்த்தாலும் இதுவும் இங்கே ஒரே ஒரு இடத்துல தான் வெட்டுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது ஒரு சார்பாகும். சிம்பிளாக முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது 1 2 3, 3 இடத்துல வெட்டுது. அப்போ இது சார்பு இல்லை. அதே மாதிரி இங்கே ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோமா, இந்த குத்துக்கோடு ஒரே ஒரு இடத்துல வெட்டுதா? அதே மாதிரி இன்னொரு குத்துக்கோடும் வரைஞ்சி பார்த்தோமா, அதுவும் என்ன பண்ணுது, ஒரே ஒரு இடத்துல தான் வெட்டுது. ஸோ அப்போ இது ஒரு சார்பாகும். ஸோ அவ்வளோதான். இப்போ ஆன்சர் எப்படி எழுதலாம்னா, ஓகே, இப்போ அடுத்து காரணத்தோட ஆன்சர் எழுதணும், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் என்ன வந்துச்சு? குத்துக்கோடு வரைபடத்தை 2 புள்ளியில் வெட்டுச்சு. ஆன்சர் பாருங்கள், குத்துக்கோடு வரைபடத்தில் வளைவரையை இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இது ஒரு சார்பாகாது. காரணத்தோடு சேர்த்து ஆன்சரையும் சொல்லிட்டோம். இது வரைக்கும் காரணம், இது ஆன்சர், சார்பாகாது அப்படிங்கிறது. அதேமாதிரி ரெண்டாவது டயக்ராம், குத்துக்கோடு வளைவரையை ஒரே புள்ளியில் வெட்டுவதால் இது ஒரு சார்பாகும். இது வரைக்கும் காரணம். இப்போ காரணத்தோடு சேர்த்து இது ஆன்சர், ஆன்சரையும் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அதே மாதிரி மூணாவது படம், மூணாவது படத்துக்கு என்ன ஆன்சர்? இது எங்கள் டயக்ராம் இருக்குது. குத்துக்கோடு வளைவரையை 3 புள்ளிகளில் வெட்டுகிறது, எனவே இது ஒரு சார்பாகாது. இது வரைக்கும் காரணம், இது ஆன்சர். ஓகேங்களா? அதேமாதிரி நாலாவது படம், குத்துக்கோடு வளைவரையை ஒரே புள்ளியில் வெட்டுகிறது, எனவே இது ஒரு சார்பாகும். அவ்வளோதான், that's all.